பணம்னு வரும்போது உங்க மைண்ட் செட் சரியா இல்லைன்னா நீங்க எப்பவும் காசு இல்லாம கஷ்டப்படுவீங்க. நிம்மதியா வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு பதிலா அடுத்த சம்பளத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. சில நேரத்துல நம்ம மனசுல கொஞ்சம் மாத்தம் பண்ணினாலே போதும், நல்லா சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால பணத்தை பத்தி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிற தப்பு கருத்துக்களை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். அப்பதான் நீங்களும் பணத்தை பத்தி வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உனக்கு சம்பாத்தியமே கம்மின்னு நினைச்சிட்டே இருக்கியா? நிறைய பேர் ரொம்ப பெரிய சம்பளம் வாங்காமலேயே நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. மில்லியனர்னு சொல்றவங்க நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில எப்பவுமே பெரிய சம்பளம் வாங்கினது இல்ல. அவங்க சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு நல்லா இன்வெஸ்ட் பண்ணி தான் மில்லியனரா ஆகியிருக்காங்க. சில பேர் வேலையில நல்லா முன்னேறி இல்லைன்னா நல்லா பிசினஸ் பண்ணி அப்படின்னா ஏதாவது புதுசா கண்டுபிடிச்சு பணக்காரரா ஆகியிருக்காங்க. ஆனா இப்படி ஆனவங்க ரொம்ப கம்மி. உங்களால ஒவ்வொரு மாசமும் சேமிக்க முடியாதுன்னு தோணிச்சாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா பிளான் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு காசு மிச்சம் பிடிக்க முடியும்னு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சேமிக்கிறதுக்கு நிறைய காசு வேணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? உண்மையிலேயே சேமிக்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரூபா கூட போதும். இதுக்கு மேல பொய் சொல்லவே முடியாது. இப்ப பணக்காரங்களா இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தோட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட அப்ப எவ்வளவு காசு இருந்ததோ அதை சேமிச்சு அதுலயே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அதுலயே கை வைக்காம விட்டுட்டாங்க. அதான் பெருசா வளர்ந்துருச்சு. சில நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கிறது தான் நல்லது. ஏன்னா மார்க்கெட் எப்படி மேலே போகும் கீழே போகும்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க எதுல சேமிக்கிறீங்களோ அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கலாம். பணக்காரனாகிறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கியா? பணக்காரனாகிறது அவ்வளவு ஈஸி இல்லைன்று தான் சொல்லணும். ஆனா அது ரொம்ப கஷ்டமும் இல்லை. சேமிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தியாகம் பண்ணித்தான் ஆகணும். அதாவது சேமிக்கிறதுக்காக நம்ம செலவை குறைக்கணும், கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்கணும், நம்ம பிளான்ல உறுதியாக இருக்கணும். சேமிக்கிறதுக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணா கண்டிப்பா பணக்காரன் ஆயிடலான்னு சொல்ல முடியாது. நம்மளால எஃபோர்ட் போட முடியாது. பொறுமையும் விடாமுயற்சியும் இல்லைன்னா சேமிச்சு பணக்காரன் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே இருந்தீங்கன்னா பணக்காரன் ஆகிறது ரொம்ப ஈஸி. சேமிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கியா? சேமிக்கிறது உனக்கு எவ்வளவு கஷ்டமா வேணும்னாலும் இருக்கலாம், எவ்வளவு ஈஸியா வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா ரொம்ப ஈஸியான சேமிப்புல கூட நாளாவட்டத்துல நல்ல லாபம் கிடைக்கும். இப்ப எல்லா இன்ஃபர்மேஷனும் ஃப்ரீயா கிடைக்கிறதால சேமிக்கிறதுல எந்த குழப்பமும் வேணாம். ரிஸ்க்கு, லாபம் மாதிரி பேசிக் விஷயங்கள் தெரிஞ்சா போதும். இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை. வீடியோ பார்த்து கொஞ்சம் படிச்சா யாரு வேணும்னாலும் புரிஞ்சுக்கலாம். சேமிச்சு மில்லியனரா ஆகணும்னா கொஞ்சம் காசு போட்டு அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணி ரெகுலரா பணம் கட்டு, அதை S and P five hundred இடிஎஃப்ல போட்டுட்டு மறந்துடு. அவ்வளவுதான்.
சேமிக்கிறது ரொம்ப ரிஸ்க்னு நினைச்சிட்டு இருக்கியா? சேமிக்கிறது ரொம்ப ரிஸ்க்னு நினைக்கிறது தப்பு. அதுக்கு காரணம் உனக்கு சேமிக்கிறது பத்தி சரியா தெரியாது. சேமிச்சா கண்டிப்பா லாபம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. காசு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதனால சேமிக்காம இருக்க கூடாது. சேமிக்கிறது ரிஸ்க்னு காசு போடாம இருந்தா வேற என்ன பண்ண முடியும்? சம்பளத்தை நம்பி தான் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நான் சொல்லல. நீ எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கியோ அவ்வளோதான் எடுக்கணும். எஸ் அண்ட் பி ஃபைவ் ஹண்ட்ரட்ல நீ காசு போட்டா அமெரிக்காவில் இருக்கிற ஐநூறு பெரிய கம்பெனியில் காசு போட்ட மாதிரி. அதில் இருக்கிற எல்லா கம்பெனியும் நஷ்டத்தில் போனா தான் உனக்கு காசு போகும். கடன் வாங்கித்தான் சேமிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? நம்புறியா மாட்டேன்னு தெரியல. கடன் வாங்காமலேயே சேமிக்கலாம். வீடு வாங்குற மாதிரி இருந்தா கடன் வாங்குறது நல்லது. ஏன்னா அதுக்கு நிறைய காசு வேணும். ஆனா மற்ற எல்லாத்துக்கும் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் கார் வாங்குறதுக்கு ஃபைனான்ஸ் பண்றது இல்லை. காலேஜ் படிக்கிறதுக்கு கடன் வாங்காம படிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் பணக்கார அப்பா அம்மா கிடையாது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கடன் வாங்குறாங்கன்னு நீயும் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வேலை செஞ்சா தான் காசு சம்பாதிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கியா? உழைச்சா தான் காசு சம்பாதிக்க முடியும்னு நீ நினைக்கலாம். சம்பாதிக்கிறதுக்கு உழைப்பு ரொம்ப முக்கியம்தான். ஆனா உழைச்சா மட்டும் பணக்காரன் ஆயிட முடியாது. நேரம் கொடுத்து காசு சம்பாதிக்கிறதுக்கு வேற வழியும் இருக்கு. நல்ல சம்பளம் வாங்கி நேர்மையா சம்பாதிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா பணக்காரன் ஆகணும்னா உங்க காசு உங்களுக்காக வேலை செய்யற மாதிரி சேமிக்கணும். உன்கிட்ட காசு இல்லாதது உன் தப்பு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வாடகை ரொம்ப அதிகம், சம்பளம் ரொம்ப கம்மி, இதெல்லாம் காசு இல்லாததுக்கு சொல்ற சாக்கு. இப்படி சொல்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேளுங்க. வாடகையை குறைக்க நான் என்ன பண்ணேன்? சம்பளத்தை ஏத்த நான் என்ன பண்ணேன்? மற்றவங்க மேல பழி போடுறது ஈஸி. உங்க நிலைமையை மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. உங்க நிலைமைக்கு நீங்க தான் பொறுப்புன்னு ஏத்துக்கிட்டா பணக்காரன் ஆகலாம். மற்றவங்க மேல பழி போடுறதுக்கு பதிலா உங்களை நீங்களே கேளுங்க. வீட்டு செலவை நான் எப்படி குறைக்கலாம்? எப்படி நான் கூடுதலா சம்பாதிக்கலாம்? இப்ப எல்லாம் முடியாதுடா அப்படின்னு நெகட்டிவா பேசுறவங்கள நம்பாதீங்க. ஒருத்தர் சம்பாதிச்சா போதும், நல்ல வீடு வாங்கி வருஷா வருஷம் ஃபேமிலியோட வெக்கேஷன் போயிட்டு நிம்மதியா ரிட்டையர் ஆக முடியும்னு சொல்ற காலம் போச்சுன்னு அவங்க புலம்புவாங்க. சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் ஃப்ரீயா கிடைக்குது. அதை படிச்சு நல்லா சம்பாதிக்கலாம். இன்னைக்கு மாதிரி முதலீடு பண்றது எப்பவும் ஈஸியா இருந்தது இல்லை. கொஞ்சம் தேடி பாருங்க, வீடியோ பாருங்க, படிங்க. வீட்டில இருந்தே அக்கவுண்ட் ஓபன் பண்ணி கொஞ்சம் காசு போட்டு சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. மனசுல சரியான எண்ணம் இருந்தா தான் சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா எப்பவும் சாதாரணமா தான் இருப்பீங்க. கொஞ்சம் மாத்திக்கிட்டாலே போதும், நீங்க எவ்வளவு முன்னேற முடியும்னு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.